அனைவருக்கும் வணக்கம். N T real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் சார், ஒரு சூப்பரான வில்லா சார். ஆமாம் சார், தனி வில்லா, அருமையாக இருக்கும். ஊ அதாவது எப்படிங்கன்னா ஒரு லேஅவுட்டில் இந்த வில்லா கட்டியிருக்காங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி நானூறு சதுரடி சார் இதோட டோட்டல் இடம் வந்து பார்த்திங்கன்னா, ஓகேங்களா, மூவாயிரத்தி அறநூறு சதுரடி பாருங்கள் வீட்டு மனை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக பெரிய பங்களா ஒன்று இருக்குது சார். ஆமாம் சார், டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ச ஐநூறு சதுரடி. ஆமாம், அப்படி வச்சுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டிங் கட்டியிருக்காங்க. கீழே இருக்குது, மேலே இருக்குது. ஓகேங்களா. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டை இந்த வில்லாவை எடுக்கிறவங்களுக்கு அப்படியே டோட்டலாக எல்லாத்தையும் அப்படியே சப்ளை கொடுத்துட்டு போயிடுறாங்களாம். ஓகேங்களா. உள்ளே என்ன இருக்கோ அப்படியே மொத்தமாக கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஏசி உட்பட சார், டபுள் ஏசி இருக்குது, எல்லாமே சேர்த்து கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. வீடு அருமையாக இருக்கும் சார். ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற கால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும் சார். ஓகேங்களா. அதால் மன மன ரீதியாக அமைதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த வில்லாவை தாராளமாக எடுக்கலாம். ஓகேங்களா. அதே மாதிரி இயற்கை சூழ்ந்த பகுதி சார். ஆமாம் சார், சுற்றி பார்த்தா சுற்றுச்சூழலாம் நல்லாயிருக்கும். கிச்சன் பாருங்கள், அருமையாக இருக்குது கிச்சனு. எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணியிருக்காங்க. அதில் எதுவும் இல்லைன்னா சொல்ல முடியாது. நீங்கள் நினைக்கலாம் என்ன பில்டிங்கோட ஒர்த்து எப்படி இருக்குன்னு. பில்டிங் பார்த்து பார்த்து கட்டணும் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பில்டிங் ஜஸ்ட்டு ஒரு டூ மந்த்து தான் ஆகுது. ஓகேங்களா. ஆமாம் சார். சரிங்க. இவங்க ஏன் விற்கிறாங்கன்னா, இவங்க சொந்த ஊருக்கு அவங்க போகலான்னு ஐடியாவில் இருக்காங்க சார். ஆமாம் சார், உறவுகளை விட்டு ரொம்ப நாளாக எட்ட இருந்தாங்க. இப்போ அவங்க உறவு கூட போகலான்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்காங்க. ஆமாம் சார், இவங்க தெற்கு சைடு. அதெல்லாம் உங்களுக்கு ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். இடம் அருமையாக இருக்கும். ஃபுல் பால் சீலிங் பண்ணியிருக்காரு வீடு ஃபுல்லாகவே. பார்த்து பார்த்து கட்டின வீடுங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா போர் இருக்குது, போர்வெல் இருக்குது, சம்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தா கார் பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி கீழே பெரிய ஹாலு, அதே மாதிரி மேலே பெரிய ஹாலு, அதிலே பெட்ரூமு, கீழே பெட்ரூம் இருக்குது. ஓகேங்களா. மேலே அட்டாச் பாத்ரூம், கீழே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வீடு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஊஞ்சல், அதாவது நம்ம மன ரீதியாக என்னென்னலாம் அமைதியை தேடுவோமோ அது எல்லாமே இந்த வீட்டில் பண்ணியிருக்காங்க. தனியாக இதுக்குன்னு செப்பரேட்டாக இடம் வச்சு சின்னதாக தோட்டமும் இருக்குது.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் இந்த சைட்டு இந்த வீடு இருக்குது சார். அதேமாதிரி காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டரில் இருக்குது. இவங்க டோட்டலாக வந்து இந்த வீட்டோட மதிப்பு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா எழுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க சார். வாங்க நேரில் பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஐடியாக்கிறவங்க மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோவை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.